ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரோட புதிய ஆத்திசூடி வரிசையில இன்றைக்கு நாம பார்க்க இருப்பது ஐம்பத்தி ஒன்னாவது புதிய ஆத்திசூடி, தொன்மைக்கு அஞ்சேல். அப்படின்னா பழைய மூட பழக்க வழக்கங்கள், இதையெல்லாம் நம்ம பயமுறுத்துற தீய சக்திகள், இதையெல்லாம் கண்டு நாம பயப்படக்கூடாது அப்படின்னு மகாகவி சொல்றார். ஆனா பழைய விஷயங்கள்ல நல்ல விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா அதை நாம ஏற்றுக்கொள்ளணும். இதுதான் அதோட பயமுறுத்தலுக்கு தான் நாம் அஞ்சக்கூடாது, ஆனால் நன்மைகளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இதைத்தான் மகாகவி தொன்மைக்கு அஞ்சேல்னு சொல்றார். ரம் ரமேஷ்னு ஒரு குட்டி பையன் இருந்தான். அவன் நாலாவது படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ரம்யான்னு ஒரு தங்கச்சி பாப்பா பிறந்தது. அந்த பாப்பா ஜோரா அழகா நல்லா விளையாடிக்கிட்டு நல்லா வளர்ந்தது. அந்த பாப்பாக்கு ஒரு வயசாச்சு. ஒரு வயசாச்சுன்னா நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம்? பர்த்டே கொண்டாடுவோம் இல்லையா? சூப்பரா கேக் வெட்டி பர்த்டே கொண்டாடணும் அப்படின்னு பிளான் பண்ணி எல்லா சொந்தக்காரங்களையும் கூப்பிட்டு, ரமேஷோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு பெரிய பார்ட்டி, வீடு பூரா டெக்கரேட் பண்ணாங்க. ரொம்ப அழகழகா வந்து கலர் கலரா ரிப்பன்கள் எல்லாத்தையும் வச்சு வச்சு கலர் கலரா டெக்கரேட் பண்ணாங்க. வீடே ரொம்ப கலையா ரொம்ப அழகா இருந்தது. ஃபர்ஸ்ட் பர்த்டே இல்லையா, அதனால சிறப்பா கொண்டாடணும் அப்படின்னு பெருசா பிளான் பண்ணாங்க ரமேஷோட அப்பாவும் அம்மாவும். சாயந்தரம் ஆறு மணி ஆச்சு. எல்லா சொந்தக்காரங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீடே கலகலன்னு ஜாலியா இருக்கு. ரமேஷ் ஃப்ரெண்ட்ஸோட கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கான். பலூனெல்லாம் ஊதி ஊதி உடைக்கிறாங்க எல்லாரும். ரொம்ப ஜாலியா இருந்தது. என்னாச்சு, பாப்பாவை கேக்கு வெட்ட வச்சாங்க. அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் தோல்ல தூக்கி வச்சுக்கிட்டு சூப்பரா ஒரு கேக் வெட்டினாங்க. ஃபர்ஸ்ட் பர்த்டே இல்லையா, ஜாலி, பெரிய கேக்கு. அதுல ஒரு கேண்டில், கேண்டில பாப்பாவை ஊத வச்சாங்க. பாப்பா ஃபூ அப்படின்னு ஊதிச்சு. உடனே எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சாங் பாடிட்டு நல்ல பாப்பா வெட்டுற மாதிரி பாப்பா கையை பிடிச்சிக்கிட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாரும் கேக்கெல்லாம் வெட்டி எல்லாருக்கும் கொடுத்தாங்க. வந்திருந்த எல்லாருக்கும் பாப்பா ஜோரா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தான்னு ரம்யா பாப்பாவை எல்லாரும் தூக்கி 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 கொஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. சிலர் தூக்கி போட்டே விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க பாப்பாவை. பாப்பா நல்ல ஜாலியா எல்லார்கிட்டையும் விளையாண்டுகிட்டு இருக்கு. அதுக்கு வேத்து முகமே தெரியல. நல்ல ஜாலியா எல்லார்கிட்டையும் சிரிச்சு சிரிச்சு விளையாண்டுகிட்டு இருக்கு. ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டரை மணி வரைக்கும் நல்லா விளையாண்டுக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு பாப்பாக்கு பசி வந்து அழ ஆரம்பிச்சிருச்சு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் விருந்தாளி எல்லாரும் கிளம்பிட்டாங்க. கிளம்பினப்புறம் பாப்பாக்கு பாலை கொடுத்தாங்க. பாலை கொடுத்து தூங்க வைக்க போகும்போது பார்த்தா பாப்பாக்கு ஒரே ஜுரம், உடம்பு தூக்கி தூக்கி போட ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருக்கும் பயம் வந்துருச்சு. ஒத்தத்தரா டாக்டரை கூப்பிடு அப்படின்றாங்க ஒத்தங்க. இல்ல நான் போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு ஒருத்தர் ஓடுறாரு. என்னவோ ஏதோன்னு அவங்களோட பாட்டி இருந்தாங்க, அந்த ரம்யா பாப்பாவோட பாட்டி இருந்தாங்க. அவங்க கிராமத்திலேயே இருந்தவங்கன்றதுனால அவங்களுக்கு நாட்டு வைத்தியம் ரொம்ப நல்லா தெரியும். இருந்தாலும் இங்க இருக்கிற எல்லாருக்கும் அலோபதி வைத்தியமே பார்த்து பார்த்து பழகிட்டதுனால எல்லாரும் டாக்டரை கூப்பிடு டாக்டரை கூப்பிடு இப்படியே சொல்லி அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பாப்பா இவ்வளவு நேரம் ஆடிக்கிட்டு இருந்த பாப்பா ஜுரம்ன உடனே பயந்துட்டாங்க எல்லாரும். ஆனா அந்த பாட்டி மட்டும் பயப்படவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு கை வைத்தியம் நல்லா தெரியும். என்ன பண்ணாங்க, பாப்பாவை தூக்கி பார்த்தாங்க. பாப்பாக்கு உரம் விழுந்திருக்கும். ஏன்னா எல்லாரும் தூக்கி தூக்கி போட்டு பாப்பாவை விளையாண்டாங்க. உரம் விழுந்தது என்னன்னா நம்ம வயிற்றுல இருக்கிற குடல் லேசா அப்படி அசைஞ்சு அப்படி பிடிச்சின்னு இருக்கிற மாதிரி ஒரு அர்த்தம். அதை உடனே என்ன பண்றாங்க, பாப்பாவை படுக்க வச்சு கழுத்து பக்கமா தடவி விட்டுட்டு அந்த வயிற்று பக்கமா தடவி விட்டு தடவி விட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நாட்டு மருந்த அரைச்சு வயிற்றுலையும் உடம்புலையும் கழுத்துலையும் பூசி விடுறாங்க. பூசி விட்டு கொஞ்ச நேரம் கழிச்சுது. பாப்பா கொஞ்சம் கொஞ்சமா அழுகையை நிறுத்திச்சு. கொஞ்சம் தூங்க ஆரம்பிக்க போற நேரத்துல டாக்டர் வந்துட்டாரு. டாக்டர் வந்த உடனே அவர் செக் பண்ணி பாக்குறாரு, ஜுரம் இறங்கிருச்சு. அந்த பாப்பா அழுகையும் நிறுத்திருச்சு. டாக்டர் சொன்னாரு, அழகா பாட்டி சரியான நேரத்துல சரியான வைத்தியம் கை வைத்தியம் பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த காலத்து, இந்த இதையெல்லாம் நாம் மறக்க கூடாது அப்படின்னு பாட்டிய பாராட்டிட்டு வேற சில மருந்துகள் பாப்பாக்கு எழுதி கொடுத்துட்டு போனாரு டாக்டர். இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு? நாம தொன்மையான விஷயங்கள்ல உள்ள தீமைக்கு தான் பயப்படணுமே ஒழிய இந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்கு நாம் பயப்படக்கூடாது. இப்படி பழமையான விஷயங்களாய் இருந்தாலும் இந்த நல்ல விஷயங்களுக்கு நாமல் இதை பயப்படாமல் ஏற்றுக்கொள்ளணும். நமக்கெல்லாம் நல்லா தெரியும், ஒன்றரை வருஷம் முன்னாடி கொரோனா வந்தப்போ நாமெல்லாம் என்ன பண்ணோம்? அலோபதி டாக்டரையா போய் பார்த்தோம்? இல்ல இல்ல, எல்லாரும் வீட்டுல கபசுர குடிநீர் குடிச்சோம். இஞ்சி புதினா எல்லாத்தையும் எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டு கொதிக்க வச்சு தண்ணி குடிச்சோம் இல்லையா, இம்யூனிட்டி ரைஸ் பண்ணணும்னு. இதையெல்லாம் தொன்மையான நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற நல்ல விடயங்கள். தொன்மையான விஷயங்களில் நல்ல விஷயத்தை நாம் பயப்படாமல் ஏற்றுக்கொள்ளணும். அதே சமயத்தில் தீய விஷயங்களை நாம் ஒதுக்கி தள்ளணும். இதைத்தான் மகாகவி தொன்மைக்கு அஞ்சேல் அப்படின்னு கூறினார். அடுத்ததாக புதிய ஆத்திச்சூடி வரிசையில் ஐம்பத்தி இரண்டாவது ஆத்திச்சூடி, தோல்வியில் கலங்கேல். நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.